Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் சமூக வலைதளங்களில் கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் தமிழக முதல்வரையும் தமிழக சட்டப்பேரவை தலைவரையும் இழிவுபடுத்தும் விதமாக பதிவிட்டும் பேசி வரும் இந்து முன்னணியின் மாநில செயலாளர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவருடைய சமூக வலைதள பக்கங்களை உடனடியாக முடக்க வேண்டும் என ஆதித்தமிழர் பேரவை உள்ளிட்ட பல்வேறு அமைப்பினர் இன்று காவல் ஆணையரிடம் பரபரப்பான புகார் மனுவை அளித்துள்ளனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லையில் இந்து முன்னணி அமைப்பைச் சேர்ந்த மாநில செயலாளர் தமது சமூக வலைதள பக்கங்களில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களையும் தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு அவர்களை இழிவுபடுத்தும் விதமாகவும் கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் குறித்து அவதூறு கருத்துக்களை பதிவிட்டும் பேசி வரும் அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க கோரி ஆதித்தமிழர் பேரவையின் மாநில துணை செயலாளர் கலைக்கண்ணன் தலைமையில் பல்வேறு அமைப்பினர் இன்று மாநகர காவல் ஆணையரை சந்தித்து பரபரப்பான புகார் மனுவை அளித்துள்ளனர். அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவருடைய சமூக வலைதள பக்கங்களை உடனடியாக முடக்கிட வேண்டும் என அவர்கள் கோரிக்கையை முன்வைத்தனர். நடவடிக்கை எடுக்க காவல்துறை தவறும் பட்சத்தில் நெல்லையில் பல்வேறு அமைப்பினர் ஒன்று கூடி பலகட்ட போராட்டத்தை நடத்தப் போவதாகவும் எச்சரிக்கை விடுக்கும் வகையில் கலைக்கண்ணன் பேட்டி அளித்துள்ளார். அந்த வீடியோவை தற்பொழுது பார்க்கலாம்.
நெல்லை மாவட்டத்தில் இந்து முன்னணி அமைப்பைச் சேர்ந்த மாநில செயலாளர் குச்சாலநாதன் அப்படிங்கிறவர் த அவருடைய சமூக வலைதளங்கள் முகநூல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இந்து முஸ்லீம் கிறிஸ்தவர்களை அவமானப்படுத்தி இழிவுபடுத்தி பதிவுகள் போட்டுட்டு இருக்கிறார். குறிப்பாக தமிழ்நாடு அரசை முதல்வர் ஸ்டாலின் அவர்களை இழிவுபடுத்தி துப்புக்கட்ட ஸ்டாலின் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது, உதயநிதி ஸ்டாலினை வந்து துலுக்க பெண்களுக்கு நீ வந்து பாதுகாப்பு கொடு அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. ரெண்டாவது, சபாநாயகரை பார்த்து பார்த்தீங்கன்னா நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாமல் நீ வந்து மத ச மத போதகரா சபாநாயகரா அப்படின்னு இழிவுபடுத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கிறாரு. அதையெல்லாம் கடந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து நாய்க்கு நாய்க்கறி பிரியாணி திங்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கிறாரு. ரெண்டாவது, இந்த மண்ணின் பூர்வக்குடி மக்களை தலித் மக்களை வந்து இழிவுபடுத்தி பேசுறது மட்டுமல்ல வந்து மக்கள் மத்தியில உருவாக்குறதுக்காக பதிவு போட்டிருக்காரு. கிறிஸ்தவர்களை வந்து அந்நிய கைகூலிகள் அப்படின்னு தொடர்ந்து இந்த மாதிரி சமூக பதட்டத்தை உருவாக்கக்கூடிய, சமூக நல்லிணக்கத்தை சீர்குலைக்கக்கூடிய, பொது அமைதிக்கு வந்து குந்தகம் விளைவிக்கக்கூடிய அளவுக்கு பதிவுகள் போட்டுட்டு இருக்கிறாரு. சட்டப்படி குற்றம் செய்து தமிழ்நாடு அரசு காவல்துறை இதில் தலையிட்டு உடனடியாக அவர் மீது வந்து கைது நடவடிக்கை எடுக்கணும், அவர் அவரை வந்து உடனடியாக வந்து அவருடைய சமூக வலைதளங்களை வந்து முடக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைக்கு நெல்லை மாநகர காவல் ஆணையாளர் அவர்களிடத்தில் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒருங்கிணைந்து புகார் மனு கொடுக்கிறோம். நிச்சயம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நம்புகிறோம். நடவடிக்கை எடுக்க தவறும் பட்சத்தில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தையும் நாங்கள் வந்து அனைத்து அரசியல் கட்சி சார்பாக நெல்லையில் நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.